பிரதீப் ரங்கநாதன் இயக்கத்தில் வந்த கோமாளியாக இருக்கட்டும், அவர் நடிப்பில் வந்த லவ் டுடே மற்றும் சில படங்கள் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் ஹிட் அடைஞ்சுன்னு சொல்லலாம். அது அந்த வரிசையில் வந்த படம் தான் டியூட். இந்த படமும் அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்கிற வகையில் தான் எல்லாம் படத்துக்கு போயிருப்பாங்க, ரிவ்யூ கூட பார்க்காம போயிருப்பாங்க. ஆனால் அது ஒரு ஒரு பஞ்ச் வச்சுருக்காங்க இந்த படத்தில். அது என்னங்கிறத எல்லாரும் பார்த்துருப்பீங்க. படம் பார்த்தவங்க யாராவது இருந்தீங்கன்னா கமெண்ட்ஸ் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள், இந்த படம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு விமர்சனத்துக்கு முன்னால் சொல்லிடுவோம். ரைட், விமர்சனத்துக்கு வருவோம். இந்த படம் எடுத்துக்கொண்ட கதையமைப்பு பார்த்தீங்கன்னா வந்து கதையின் மைய கரு ஒரு அற்புதமான கரு, சமுதாயத்துக்கு ஏற்க வேண்டிய ஒரு கருத்து தான். ஏன்னா வந்து ஆணவ படுகொலையை வந்து சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இது சமுதாயத்துக்கு ஏற்றுக்கூடிய ஒரு கருத்து தான். ஆணவ படுகொலைகள் வந்து எப்போதும் எங்கேயும் தடுக்கப்பட வேண்டும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது, தடுக்கப்பட வேண்டும். மைய கருத்து சரி. ஆனால் இந்த மைய கருத்தை சுற்றி பிணையப்பட்ட திரைக்கதை என்று சொல்லக்கூடிய திரைக்கதையில தான் இவங்க கோட்டை விட்டுருக்காங்கன்னு சொல்லலாம். இந்த திரைக்கதையில தான் மிகப்பெரிய அளவில் ஒரு கலாச்சார சீரழிவை வந்து தமிழ்நாட்டுக்கு அறிமுகப்படுத்திருக்காங்கன்னே சொல்லலாம். இது 2K தாண்டி 3K அளவில் போய் நிற்கிற அளவுக்கு தான் இந்த படத்துடைய ஸ்க்ரீன் பிளே இருக்குன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா கதை ஓட்டம் சரியான ஓட்டமாக இருந்தாலும் அந்த கதைக்காக அந்த மைய கருவுக்காக உருவாக்கப்பட்ட அந்த திரைக்கதை தான் வந்து விமர்சனத்துக்கு உள்ளா இருக்குன்னே சொல்லுவேன். ஒரு நல்ல ஒரு மைய கருவை வந்து வேற ஒரு திசையில் திருப்பிட்டாங்களோ அப்படின்னு சொல்லக்கூடிய அளவு தான் இருக்குது. ஏன்னா சில விஷயங்களை முகம் சுளிக்க வகையில் தான் அந்த படத்துடைய கருமை அந்த திரைக்கதை அமைப்பு இருக்குன்னே சொல்லலாம். உதாரணத்துக்கு பழைய பாக்யராஜ் படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து சில விஷயங்களை வந்து மறைமுகமாக சொல்லுவாங்க, மறைமுகமாக சொல்லி சொல்லி புரிய வைப்பாங்க. அந்த அளவுக்கு வித்தியாசமான கதையமைப்பாக இருக்கும். தாவணி கனவுகளாக இருக்கட்டும், பாக்யராஜுடைய இது நம்ம எல்லா படங்களுமே அந்த மாதிரி தான் கொண்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல என்ன விஷயத்த சொல்ல வந்திருக்காங்க, என்ன சொல்லி முடிச்சிருக்காங்க அப்படின்னா வந்து காதல் காதலியை சேர்ப்பது தவறு இல்லை, அது தப்பு இல்லை. ஆனால் இந்த படத்தை வச்சுருக்காங்கன்னா கதாநாயகன் வந்து ஒரு பெண்ணை விரும்புகிறார், அந்த பெண் அவரை மணக்க மறுப்புகிறார், இன்னொரு அவரை விரும்புகிறார், அவரை சேர்த்து வைப்பதற்கு கதாநாயகன் முயற்சி செய்கிறார். எல்லா படத்தும் வரக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனால் அதை தாண்டி இன்னொரு விஷயம் என்ன செய்கிறாருன்னா, எதிர்பாராத சூழ்நிலையில் கதாநாயகியை வந்து கதாநாயகன் மனம் முடிக்கிறார். ரைட்ஸ். அதே நேரத்தில் வந்து அவருடைய காதலருக்கும் அடைக்கலம் கொடுக்கிறார், தன் வீட்டில் அடைக்கலம் கொடுக்கிறார். காதலருடன் காதலியை, அதாவது தன் மனைவியை சேர்த்து வைப்பதற்கான முயற்சியில் ஈடுபடுறாரு. இந்த சூழ்நிலையில தான் காதலிக்கு தன் மனைவிக்கு குழந்தை கர்ப்பமாகிறார். அந்த கர்ப்பத்துக்கு காரணமாக இருப்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹீரோவுடைய அந்த பெண்ணினுடைய காதலன். அந்த பெண்ணின் காதலன் தான் அந்த குழந்தைக்கு தகப்பனாக இருக்கிறார். தாலி கட்டிய புருஷனாக ஹீரோ இருக்கிறார். அந்த குழந்தையின் தகப்பனாக வந்து அந்த காதலியின் காதலன் இருக்கிறார். இப்படி தான் கதை போகிறது. கடைசியில் குழந்தையும் பிறக்கிறது. கடைசியில் காதலியை தன் மனைவியை, காதல் சொல்லப்படாது, மனைவியை காதலுடன் சேர்த்து வைக்கிறார். இதுதான் ஒரு கதை. இந்த கதையில் அவ்வப்போது அவரே துப்பிக்கொள்வார், அவ்வப்போது துப்பிக்கொள்வாங்க, அவங்களே துப்பிக்கொள்வாங்க. தேட்டரில் பார்த்தவங்க நிலைமை என்னங்கிறத நீங்களே பார்த்து கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள்.
என்ன சொல்ல வர இல்லைன்னா, கதை அமைப்பு நல்லா இருந்தாலும் திரைக்கதை அமைப்பில் கோட்டை விட்டுருக்காங்க. தாலி கலாச்சாரம் தேவையில்லை, யார் யாரிடம் எப்போது எந்த நேரத்திலும் போகலாம், யார் யார் எந்த வீட்டிலும் வசித்து குழந்தை பெற்றுக்கொள்ளலாம் என்பதை அந்த படம் சொல்லுது. ஆனால் மையக்கருவான அந்த ஆணவ படுகொலை இந்த படத்தில் மறந்துட்டாங்க. ஒரு சீனில் ரெண்டு சீனில் மட்டும்தான் சொல்கிறாங்க. அதை கூட மையப்படுத்தி இந்த படத்தை எடுத்துக்கலாம் சொல்கிறாங்க. சமுதாய தேவையானது ஒன்று தான், அதை மையப்படுத்தியிருக்கலாம். ஆனால் அந்த மையக்கருவை மறந்து வேறொரு திசையில் பயணம் பயணிக்கிறது. பிரதீப்புடன் தொடர்ந்து ரெண்டு படங்கள் வெற்றியடைந்தால் இந்த படமும் தற்போது வெற்றி நோக்கி தான் சென்று கொண்டிருக்கிறது என்பது உண்மையாகும். அதே நேரத்தில் சமுதாயத்தில் நல்ல மெசேஜை சொல்வதற்காக ஒரு வல்கரான திரைக்கதையை வந்து கொண்டு வந்திருப்பது பிரதீப் அவருடைய சகாக்களுக்கு நல்லதா என்பதை நீங்களாக சொல்லணும். இந்த படம் பார்த்தவங்க வந்து கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சு இந்த படத்தில் ஹீரோக்கு மூணு காதல் வருகிறது. ஒரு முறை தாலி இருக்கிறார், மற்ற ரெண்டு முறை வந்து துடிக்கிறார். கடைசியிலும் இன்னொரு பெண்ணை கல்யாணம் முடிக்கிறதாக கல்யாணம் திருமணம் கதை இப்போ வந்து முடிகிறது. ஸோ சொல்லப்போனால் 2K kids, 4K kids இப்படி தான் இருப்பார்களா என்பது போல தான் அந்த படத்தில் சில விஷயங்களை அவர் நியாயப்படுத்துகிறார். இது நியாயம்தானா என்பதை நீங்கள் பதிவு பண்ணுங்கள். இந்த படம்.